இந்த டோர்னமெண்டோட மேட்ச் நம்பர் 3 சேலம் வர்சஸ் கர்நாடகா அப்படின்னே சொல்லலாம். தமிழ்நாடு வர்சஸ் கர்நாடகா. ஸோ கண்டிப்பாக இந்த பேட்டில் நல்லா இருக்க போகுது. ஸோ இதுக்கு முன்னாடி சேலம் ஒரு மேட்ச்சை வின் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த மேட்சை வின் பண்ணால் மட்டும்தான் ஸோ அடுத்த மேட்ச்சை டிசைடிங் மேட்சாக இருக்கும். எங்கள் கர்நாடகாவுக்கு முக்கியமான மேட்சாக இருக்க போகுது BANGALORE BARATH 11S டீமுக்கு. ஓனி மேட்ச் பண்ணால் ஸ்ட்ரைக்கில் கோகுல், நான் ஸ்ட்ரைக்கில் சவுந்தர். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் இதாயுக். கண்டிப்பாக மேட்ச்சு முக்கியமாக இருக்கும், பரபரப்பாக இருக்க போகுது. ஃபர்ஸ்ட் பாலே ஃபீல்டர் கையில் தட்டி விட்டு சிங்கிள் ஆன் பார்த்தா டாட் பாலை மாற்றிருக்காங்க. ஃபர்ஸ்ட் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் ஃபர்ஸ்ட் பாலே இதாயுக். போன பால் ஒரு ஒய்டு, அது பைஸில் ஒரு ரன் ஓடி இருந்தாங்க. செகண்ட் ஒன் ரீபால் அப்படி ஏக்கர் சூப்பராக அடிச்சிருக்காரு. நேருக்கு நேர் தொலை தூரம் அடிக்கப்பட்ட 6 அப்படின்னு சொல்லலாம். அங்கே லைனுக்கு வெளில அந்த டீம்மேட்ஸை 1 ஹண்ட்ரட்ல கேட்சை பிடிச்சிருக்காங்க. ஃபஸ்ட்டு சிக்ஸை பதிவு பண்ணுறாரு. பேட்லேருந்து வர ஃபஸ்ட் ரன்னை சிக்ஸாக மாற்றிருக்காங்க சேலம். நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க. இதுவும் கிளாசிக்காக இருந்துச்சு, இதுவும் 6ஆக இருந்திருக்கு. பேக் டு பேக் 2 பாலில் 2 சிக்ஸை பதிவு பண்ணியிருக்காங்க இங்கே சேலம். நெக்ஸ்ட் ஒன் அடிச்சுட்டாருங்க. ஹார்ட்ரி சிக்ஸை பதிவு பண்ணியிருக்காரு. மீட் பண்ண 3 பால்லையும் 3 6 பதிவு பண்ணியிருக்காரு. சுந்தர் ஆன் ஃபயர் அப்படின்னே சொல்லலாம். சூப்பரான சிக்ஸுங்க. கார்ட் சேஞ்ச் பண்ணி போடுறாங்க. ஃபோர்த் ஒன் சான்ஸ் பா. பின்னாடி இந்த ஃபீல்டர் தெளிவாக நின்று பிடிச்சிருக்காரு. டாட் பால். பாலோட ஃபிஃப்த் ஒன் அடிச்சுட்டாருங்க. அகைன் ஒரு 6, சூப்பர்வான 6. நாலாவது 6 இங்கே பதிவு பண்ணுறாரு. சுந்தர் ஆன் ஃபயர் அப்படின்னே சொல்லலாம். ஃபர்ஸ்ட் ஓவராக எக்ஸ்பென்சிவ் ஓவராக மாற்றிட்டாரு. 25 ரன்னுக்கு மேலே பதிவு பண்ணியிருக்காங்க இங்கே. முதல் ஓவருக்கு 26. ஃபுல்லாகவே பவுலர் டீம் மேலே ப்ரெஷராக போட்டாங்கன்னு சொல்லலாம் இங்கே சேலம். செகண்ட் ஓவர் பட இங்கே ஜாவித். ஜாவித்தோட ஃபர்ஸ்ட் ஒன் ஃபுல் டாஸ் அடிச்சுட்டாருங்க அலட்சியமாக. அஞ்சாவது சிக்ஸ் இந்த இன்னிங்ஸில் 7 பாலில் பதிவு பண்ணியிருக்காங்க. பாலோட செகண்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. லாங் ஆனில் சிங்கிள். ஃபர்ஸ்ட் ஓவரில் 4 சிக்ஸ் அடித்த batsman Soundar on strike. Full toss mid விக்கெட்டில் அடிச்சிருக்காரு. இதுவும் கண்டிப்பாக பவுண்ட்ரி போயிடும். Boundary. Next one slower variation chance for கேட்சுக்கு fielder போயிடுறாங்களா? பிடிக்க முடியல, விரட்டி போனாலும் சிங்கிள். ரெண்டாவது ரன் ஓடுறாங்களா? அடிக்கலைன்னு நினைக்கிறேங்க. 2 ரன் ஓட்டாங்க இந்த பாலில். நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் சூப்பராக அடிச்சிருக்காரு. சான்ஸ் பார் தாண்டி போகுதா? கேட்சுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா பிடிச்சிட்டாருங்க லைனில் வச்சு. தெளிவான கேட்சு. ஃபர்ஸ்ட் விக்கெட்டை இழக்கிறாங்க. 5 சிக்ஸ் அடிச்ச பேட்ஸ்மேன் சவுந்தரோட விக்கெட் இங்கே பறி போகுது. நெக்ஸ்ட் நீ பேட்ஸ்மேனா இங்கே பிரேம். போன மேட்ச் நல்லா ஆடி இருந்தார். சூப்பர் டெலிவரி எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காரு. டாட் பாலோட ரெண்டாவது பவர் பிளே ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. 2 பவர் பிளே ஓவரையும் இங்கே எக்ஸ்பென்சிவாக மாற்றிட்டாங்க. 2 ஓவருக்கு 39 அடிச்சிருக்காங்க.
Third over படா எங்கள் சுமன். ஃபர்ஸ்ட் பால் ஒரு வைடு போயிருக்கு. ஃபர்ஸ்ட் ஒன் ரீ பால் சூப்பராக அடிச்சிருக்காரு. ஃபீல்டர் கைக்கு பக்கத்தில் போணுச்சுங்க. அன்ஸ்டாப்பபிள் பவுண்டரியாக மாறும். இந்த ஓவர்லையும் பவுண்டரிஸோட இங்கே ஸ்டார்ட் பண்ணுறாங்க Salem. Next one super keeping தெளிவாக போட்டிருக்காரு. நல்லா comeback from bowler, dot ball. பாலோட நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிக்க பார்த்தாரு. பின்னாடி இந்த ஃபீல்டர் நல்லா ஸ்டாப், சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மறுகி வந்து அடிச்சிருக்காரு. சரியான ஹைட்டு போயிருக்கு. டிஸ்டன்ஸ் இருக்கான்னு பார்த்தா ஃபீல்டர் தாண்டிடுச்சுங்க. 6. அனதர் ஒன் 6. இந்த முறை பிரேம் பேட்டில் இருந்து வந்திருக்கு. நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் இதுவும் 6க்கான வாய்ப்பா. கேட்சை பிடிச்சாருங்க. லயனில் வச்சு கேட்சை பிடிச்சிருக்காரு. பிரேமோட விக்கெட் இங்கே பறி போகுது. பட் குட்டி கேமியோ நல்லா பண்ணி கொடுத்துருக்காரு பிரேம். பாலோட நெக்ஸ்ட் ஒன் அப்படி ஏக்கர் சூப்பராக போட்டிருக்காரு. பின்னாடி இந்த ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணி போட்டார். சிங்கிள். 3 ஓவருக்கு 52 அடிச்சிருக்காங்க. ஃபோர்த் ஓவர் படம் எங்கள் ஜாவித். ஃபர்ஸ்ட் பால் ஒரு சிங்கிள். டிபன்ஸ் மைண்ட் செட் அதிகபட்சம் சிங்கிளாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடித்தார். அங்கே ஃபீல்டர் இருக்காங்க. சான்ஸ் ஃபார் கேட்சான்னு பார்த்தா விட்டு பிடிக்க பார்த்தாரு. 1 ரெண்டாவது ரனுக்கான ட்ரையாக ஃபாஸ்ட்டாக அடிச்சிருக்காங்க த்ரோ. ஸோ இப்போ தான் பேக்கை பரட்டி போகிறாரு அப்படிங்கிற பட்சத்தில் எக்ஸ்ட்ரா ஒரு ரன் ஓட்டாங்க. 2 ரன். நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு சூப்பராக அடித்தார். இதை தாண்டி போகும் அப்படின்னு நினைக்கிறேன். போயிடுச்சுங்க 6. சூப்பரான ஒரு 6 இந்த ஓவரில் பதிவு பண்ணுற first 6. Next one step out பண்ணி அடிச்சிருக்காருங்க. இதுவும் தாண்டி போகும் அப்படின்னு நினைக்கிறேன். பேக் டு பேக் 2 பாலில் 2 6. இதே பேட்ஸ்மேன் பேட்லேருந்து தான் வந்திருக்கு. 4 ஓவருக்கு 68 அடிச்சிருக்காங்க. 2 விக்கெட் இழந்து. ஃபிஃப்த் ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் சூப்பராக அடிச்சிட்டாரு. இதுவும் கண்டிப்பாக தாண்டி போகும். தொலைதூரம் அடிக்கப்பட்ட 6 லாங் ஆஃபில் இந்த முறை அன்ஸ்டாப்பபிளாக பெரிய டார்கெட்டை நோக்கி இங்கே எடுத்துகிட்டு போய்க்கிட்டு இருக்காங்க சேலம் பேட்ஸ்மேன்ஸ். நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க. நேருக்கு நேர் அம்பேர் தலைக்கு பின்னாடி ஒரு பவுண்ட்ரி. பாலோட நெக்ஸ்ட் ஒன் அடிச்சிருக்காரு. ஹைட்டு போயிருக்கு. டிஸ்டன்ஸ் போகலையா செக் பண்ணி பார்க்கலாம். அங்கே ஃபீல்டர் பிடிச்சாருங்க கேட்சை. நல்லா டேக்கன். நல்லா அடிக்க இந்த பேட்ஸ்மேன் ஓப்பனிங் பேட்ஸ்மேன் கோகுல் அவரோட வேலை இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. பட் ஃபஸ்ட் மேட்ச் அண்டு ரெண்டாவது மேட்ச்சில் பர்ஃபெக்டாக ஆடி கொடுத்துருக்காரு ரெஸ்பான்சிபிளாக. நியூ பேட்ஸ்மேனாக இங்கே பிரபாகரன்.
சரியான ஹைட்டு. அகைன் ஒரு விக்கெட்டுக்கான சான்ஸாக ஃபீல்டர் விரட்டி பாலுக்கு வர முடியலங்க. ரொம்ப ஹைட்டு போயிருந்துச்சு, வெயில் காரணமாக வர முடியலன்னு நினைக்கிறேன். சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் லாங் ஆஃபில் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா.
அங்க ஒரு சிறிய தடுமாற்றம்.
அகைன்
தடுப்பாளர் தடுத்து விடுவதற்கு எத்தனை ஓட்டங்கள்?
பாலோட நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை தெளிவாக பேட்டில் பட்டிருக்கு. ஃபீல்டர் பாலுக்கு போயிடுறாங்களா? பவுண்ட்ரி போகுதான்னு பார்த்தா போயிடுச்சுங்க பவுண்ட்ரி.
எத்தனை ஓட்டங்கள் பொறுத்து பார்ப்போம். பவுண்டரி.
அனதர் ஒன் பவுண்ட்ரியை பதிவு பண்ணியிருக்காரு. ஸோ 5 ஓவரையுமே இங்கே துவம்சம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும் சேலம் பேட்ஸ்மேன்ஸ். 5 ஓவருக்கு 83 அடிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் படம் எங்கள் அஸ்கர். சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு சான்ஸ் தான்.
எத்தனை ஓட்டங்கள் பொறுத்து பார்ப்போம்.
பவுலரே போஸ்டாருங்க. ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் ஒரு விக்கெட்டை எடுத்திருக்காங்க இங்கே. நெக்ஸ்ட் நீ பேட்ஸ்மேனாக ஒரு யங்ஸ்டர் கார்த்தி. நேருக்கு நேர் சூப்பராக அடிச்சாருங்க. என்ன சாட்டுங்க அது, what and distance. சரியான சிக்ஸு. ஆளுக்கு அடிக்கிறதுக்கு சம்மந்தமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். சரியான சிக்ஸுங்க.
நேருக்கு நேர்.
போன பால் லெக் சைடு 6 பேர் காரணத்தினால நோ பால் கொடுத்துறாங்க. ஃப்ரீ பால் பிகைந்த சம்பளம் அடிச்சிருக்கு. பிகைந்த சம்பளம் அடிச்சிருக்காரு. இது பவுண்டரி போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன். ஃப்ரீ ஹிட் பாலை பவுண்டரி அடிச்சிருக்காரு கார்த்தி.
பவுண்டரி.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க. பிகைந்த சம்பளம் வர்ற 6ஆன்னு பார்த்தா எஸ் தாண்டி போயிடுச்சு.
அடிச்சிருக்காருங்க. அங்க எத்தனை ஓட்டங்கள் பொறுத்து? மிகப்பெரிய
3 பாலுக்கு 14 ரன்னாக கொண்டு வந்திருக்காரு இங்கே கார்த்தி. பாலோட நெக்ஸ்ட் ஒன் அகைன் அடிச்சிட்டாரு. அகைன் ஒரு 6க்கான வாய்ப்பா செக் பண்ணி கொடுப்பாங்க. அகைன் ஒரு 6. கடைசி ஓவரை இங்கே துவம்சம் பண்ணிட்டாரு அப்படின்னே சொல்லலாம் கார்த்தி. 3 சிக்ஸ் ஒரு பவுண்ட்ரின்னு.
அகைன்.
நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிட்டாருங்க. இதுவும் தாண்டி போகும் அப்படின்னு நினைக்கிறேன்.
மீண்டும் மீண்டும் சிறந்த ஒரு மட்டை வச்சுக்கிறேன்.
ஹார்டி சிக்ஸோட இந்த ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸை முடிவுக்கு கொண்டு வந்திருக்காரு கார்த்தி. ஃபயரான ஒரு இன்னிங்ஸ் அப்படின்னு தான் சொல்லணும். 1 பால் இருக்குன்னு நினைக்கிறேன் ரிமினி. நெக்ஸ்ட் ஒன் தரையோட திரையாக போயிருக்கு, பாஸ்டாக போயிருக்கு. சான்ஸ் ஃபார் 2 ரெஸ்ட் பண்ணிடுறாங்களா? ஃபீல்டை விரட்டி வந்திருக்காரு. போட்டாங்க 2 ரன். மூணாவது ரன்னு பார்த்தா கையிலே கொண்டு போயிட்டு அடிச்சிருவார். விக்கெட்டோட ஃபஸ்ட் இன்னிங்ஸ் முடிவுக்கு வந்திருக்கு. ஃபஸ்ட் இன்னிங்ஸ் முடிவில் 115 அடிச்சிருக்காங்க சேலம். ஒனி பேட்ஸ்மேனா சைக்கிளில் சப்ரீஸ், நான் சைக்கிளில் இர்ஃபான். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் Gokul. First over first one. Chance for கேட்சுக்கு வாய்ப்பா. கீப்பர் நல்லா டேக் பண்ணுங்க. சூப்பரான கேட்சை பிடிச்சிருக்காரு. ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணுறாரு கோகுல். ஸ்லோயர் தெளிவாக போட்டிருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருந்தான்னு பார்த்தா சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் அகைன் ஒரு ஸ்லோயர், லாங் ஆஃப்ல ஃபீல்டர் இருக்காரு. சான்ஸ் ஃபார் விக்கெட் எடுத்துட்டாருங்க. ரெண்டாவது விக்கெட்டை இழக்கிறாங்க இங்கே கர்நாடகா பெங்களூர்.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஸ்டம்பிளே போட்டிருக்காருங்க. இந்த ஓவரில் வர நாலாவது விக்கெட் சூப்பராக போட்டிருக்காரு. நல்லா ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு கோகுல். ஃபர்ஸ்ட் பால் பிளேயோட லாஸ்ட் ஒன் மோர் பால் தெரிச்சு போயிருக்கான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் மிஸ் ஃபீல்டர் நடந்திருக்கு, போயிருச்சு பவுண்ட்ரி அப்படின்னு நினைக்கிறேன். எஸ், ஃபர்ஸ்ட் ரன்னை இந்த பேட்ஸ்மேன் பவுண்ட்ரியில் கொண்டு வந்திருக்காரு. முதல் ஓவருக்கு 5 ரன் அடிச்சிருக்காங்க. செகண்ட் ஓவர் போட நம்பி ஃபர்ஸ்ட் பால் சூப்பராக போட்டிருக்காரு, டாட் பால். பாலோட செகண்ட் ஒன் சூப்பர் டெலிவரி எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காரு நம்பி. அவரை நம்பி கொடுத்ததுக்கு பேக் டு பேக் 2 டாட் பால். பாலோட தேர்ட் ஒன் போன பால் ஒரு ஓடி போயிருந்துச்சு. பின்னாடி இந்த ஃபீல்டர் மிட் ஆன் ஃபீல்டர் நல்லா ஸ்டாப் பண்ணுவார்னு நினைக்கிறேன். சிங்கிளான்னு பார்த்தா ரன் ஓடவே இல்லை, டாட் பால். பாலோட fourth one super delivery again ஒரு dot ball, another one dot பாலை பதிவு பண்ணியிருக்காரு நம்பி. பாலோட நெக்ஸ்ட் ஒன் போன பால் ஒரு வீடு போயிருக்கு. நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் நிற்க இருந்துச்சுங்க. அகைன் ஒரு விக்கெட்டை இழக்கிறாங்க இங்கே Bharath 11s. Next one new batsman சை அயூப் பரட்டி ஆட பார்த்தாரு. அம்பேஸ் கால் ஒயிட். போன பால் ஒரு ஒயிட். நெக்ஸ்ட் ஒன் உடம்புல பட்டு வந்துச்சுன்னு நினைக்கிறேன். டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. டாட் பாலோட ரெண்டாவது ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. தொடர் படம் எங்கள் லோகு ஃபர்ஸ்ட் பாலே நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருந்தான்னு பார்த்தா நல்லா ஸ்டாப்புங்க. ஃபீல்டர் சூப்பராக ஸ்டாப் பண்ணி போட்டிருக்காரு. பாலோட செகண்ட் ஒன் நல்லா போட்டிருக்காரு. வித்தே கொடுக்காத பந்து. அதிகபட்ச சிங்கிளுக்கான வாய்ப்பாக டபுளான்னு பார்க்கும்போது ரெண்டாவது ரன் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். 2 ரன். நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காரு. Excellent delivery, another one dot ball. Next one எடுத்து அடிச்சிருக்காரு. நேருக்கு நேர் சான்ஸ் ஃபார் தாண்டி போகுதா, கேட்சுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா பிடிச்சிட்டாங்களா, வெளில போய் தான் பிடிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். 6 போயிருக்கேங்க. பாலோட நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. அதிகபட்சம் இது சிங்கிளுக்கான வாய்ப்பான்னு பார்க்கும்போது பவுண்ட்ரி போயிடுச்சுங்க. Boundary. Next one chance for single allow பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். எஸ், ஒரு ரன். 3 ஓவருக்கு 21 அடிச்சிருக்காங்க. ஃபோர்த் ஓவர் பட எங்கள் சக்தி. ஃபர்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க. எக்ஸலண்ட் டெலிவரி, டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு சக்தி. பாலோட செகண்ட் ஒன் எடுத்து அடிச்சிருக்காரு. சிங்கிள். கார்த்தி இருக்காரு ஃபீல்டர், நல்லா stop single. Third one inside எஜ்ஜில் wicket நினைக்கிறேங்க. ஆறாவது விக்கெட்டை இழக்கிறாங்க இங்கே கர்நாடகா. பாலோட நெக்ஸ்ட் ஒன் பின்னாடி நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. Dot ball. Next one சூப்பராக போட்டிருக்காருங்க. லோ கேப்டா நல்லா போட்டிருக்காரு இங்கே சக்தி. நெக்ஸ்ட் ஒன் அகைன் தெளிவாக போட்டிருக்காரு. திருக்கல் பந்து பேக் டு பேக் டாட் பாலோட இந்த ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. 4 ஓவருக்கு 22 அடிச்சிருக்காங்க. ஃபிஃப்த் ஓவர் பட அகைன் ஒரு சக்தி, ஸ்டார்க்கு சக்தி. ஃபிஃப்த் ஓவர் பட ஃபர்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் பின்னாடி இந்த ஃபீல்டை நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாங்க. டாட் பால். போன பால் ஒரு வீடு போயிருக்கு. செகண்ட் ஒன் ரீபால் எடுத்து அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் தாண்டி போகுதா?
சிறந்த ஒரு மட்டை வீச்சுத்திறன். அங்கு எத்தனை ஓட்டங்கள் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஸ்டாப் பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன் ஃபீல்டர். நல்லா ஸ்டாப். பாலோட நெக்ஸ்ட் ஒன் பிகின் ஸ்டம்பில் சான்ஸ் ஃபார் பவுண்டரியை பார்த்தா விட மாட்டேங்கிற மாதிரி ஸ்டாப் பண்ணி போட்டிருக்காரு Prabhakaran. Single. Next one full toss step out பண்ணி போயிருக்காரு. சான்ஸ் ஃபார் அகைன் ஒரு சிங்கிள் அப்படின்னு நினைக்கிறேன். Yes, single. Fifth one chance for விக்கெட்டுக்கு வாய்ப்பா? பவுலரே பிடிச்சிட்டாருங்க. ஏழாவது விக்கெட்டோ எட்டாவது விக்கெட்டோ இழக்கிறாங்க.
விக்கெட். சிறந்த ஒரு
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனாக எங்கள் கார்த்திக். ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா?
அடிச்சிருக்காங்க. அங்கு எத்தனை ஓட்டங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஃபீல்டருக்கு முன்னாடியே குத்தும்னு நினைக்கிறேன். விட்டு பிடிக்க தான் பார்த்துருக்காரு.
தடுப்பாளரால் தடுத்து வருவதற்குள் ஒரு
சிங்கிள். 5 ஓவருக்கு 26 அடிச்சிருக்காங்க. செகண்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் போட பிரபாகர். ஃபர்ஸ்ட் ஒன் பிகின் ஸ்டம்பில் இந்த ஃபீல்டர் ரெடியாக இருக்கணும். பால் டிவேட் ஆகும். ரெடியாக போய் நின்னார் முன்னாடியே. சிங்கிள். செகண்ட் ஒன் ஸ்லோயர் சூப்பராக போட்டாருங்க. தெளிவான இடத்துல டாட் பால். பாலோட நெக்ஸ்ட் ஒன் எதிர்த்து அடிச்சிருக்காரு. நேருக்கு நேர் சான்ஸ் ஃபார் தாண்டி போகுதா?
அடிச்சிருக்காருங்க. அங்கு எத்தனை ஓட்டங்கள் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஃபீல்டர் பிடிச்சாருங்க கேட்சை.
கேட்ச்.
அடுத்த விக்கெட்டை இழக்கிறாங்க.
விக்கெட். சிறந்த ஒரு
நெக்ஸ்ட் ஒன் விட்டு தட்டியிருக்காரு. அகைன் விக்கெட்டுக்கான சான்ஸாக அங்கே லோகு விரட்டி போயிருக்காரு.
அங்கு எத்தனை ஓட்டங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். ஒரு ஓட்டங்கள் மட்டும்.
சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் இதுவும் சிங்கிளாக மாறும் அப்படின்னு நினைக்கிறேன். மறித்து சூப்பராக அடிச்சாருங்க. தொலை தூரம் அடிக்கப்பட்ட 6. ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் ஆறுதல் 6ஆக தான் அது மாதிரி இருக்குது. கடைசி பாலில் 6ஓட இந்த மேட்ச்சில் வின் பண்ணிட்டாங்க Salem. All luck from Karnataka Bangalore.